ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கார்த்தியும் செம மாசா வந்து செங்க சோலையை மீட்டு எடுத்து அந்த பத்திரத்தை ரேவதி மூலமாக சாமுண்டேஸ்வரி கிட்டே கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் சாமுண்டேஸ்வரி ரொம்ப கோபமாக அந்த இடத்துல பத்திரத்தை கிழிச்சு போடுறாங்க. இதெல்லாம் பார்த்துருந்த சந்திரகலாவும் ஒரு கட்டத்தில் நம்ம கார்த்தியை செமையாக திட்டும் போது ரேவதி செம அதிரடியாக வந்து சந்திரகலாவை வெளுத்தெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இதே சமயத்தில் நம்ம மயில் வாகனமும் எல்லாரும் சேர்ந்த மாதிரி இதுக்கு மேலே இந்த குடும்பத்துக்கு ஏதாவது கெட்டது பண்ணணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களும் சிவனாண்டி எல்லாரும் சேர்ந்த மாதிரி பேசின வீடியோ ஆதாரத்தை அத்தை கிட்ட காட்ட வேண்டியது வரும்னு சொல்லி சந்திரகலாவை செமைய கதற விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நம்ம கார்த்தியும் ரேவதி கிட்ட உங்க அம்மா இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த செங்கல் சூளையை ஈஸியெல்லாம் விற்கிறதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு குழப்பத்துல தான் வித்திருப்பாங்க, அதனால மறுபடியும் இது அத்தைக்கு தான் போய் சேரணும், என்கிட்ட இந்த பத்திரம் இருக்கிறது சரியே இல்லை, நான் அவங்களுக்காக தான் நான் இந்த இதை வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் ரேவதி கிட்ட அந்த பத்திரத்தை கொடுக்குறாங்க. அதை கேட்டு நம்ம ரேவதியை உனக்கு எவ்வளவு நல்ல மனசு, ஆனா அம்மா தான் இதை பத்தி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் கார்த்திகிட்ட சொல்லும்போது கார்த்தியும் சரி விடு, என்னைக்கா இருந்தாலும் அத்தை நம்மளை ஏத்துப்பாங்க, அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி கிட்ட சொல்லும் போது ரேவதிக்கு கார்த்தியை பிரியறதுக்கு மனசே வர மாட்டேங்குது. இருந்தாலும் நம்ம கார்த்தி நம்ம ரேவதியை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சாமுண்டேஸ்வரி சந்திரகலா எல்லாருமே சேர்ந்து என்ன ரேவதியை வீட்டுல காணல, கொஞ்ச நேரமா நம்ம ரேவதியை தான் தேடிட்டே இருக்கோம், ஆனா வீட்டுல இருந்த மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லும்போது சந்திராவும் நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வேற எங்க பெப்பா, எனக்கு ஏதோ அந்த டிரைவர் பாயில தான் பாக்கிறதுக்காக போயிருப்பான்னு சொல்லி நல்லாவே தெரியுதுக்கா, நம்ம என்னதான் பண்ணாலும் இந்த ரேவதி அவன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான், அவ்வளோத்துக்கு நம்ம ரேவதி கிட்ட நடிச்சு அவளோட மனசையும் மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட கார்த்தியை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா அந்த சமயம் பார்த்து நம்ம ரேவதியும் வீட்டுக்குள்ள வரும்போது சாமுண்டேஸ்வரி, சந்திரகலா, மயில் வாகனம் எல்லாரும் வாசல்லே நின்று ரேவதியை கேள்வி கேட்க வைக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதி கிட்ட வந்து ஏ நில்லு, இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒன்று தான் நான் வீட்டு முழுக்க தேடிட்டு இருக்கேன், எங்கே போயிட்டு வந்தா அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம ரேவதியும் வேற எங்கே போவேன், என்னோட ஹஸ்பண்டை பார்த்துட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாமுண்டேஸ்வரியும் எவ்வளோ தைரியம் இருந்தா நீ அவனை பார்த்துட்டு வருவேன்னு சொல்லிட்டு ஏன் முன்னாடியே சொல்ற, நான் தான் அவனை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அவனுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சுல, அதுக்கப்புறமா எதுக்கு அவனை பார்த்துட்டு வர அப்படின்னு சாமுண்டேஸ்வரியும் நம்ம ரேவதியை கேட்கும்போது ரேவதியும் விடுற மாதிரி இல்லை, உங்களுக்கு வேணும்னா அவங்க மருமகனா இல்லாம இருக்கலாம், என்னைக்கா இருந்தாலும் அவங்க தான் என்னோட ஹஸ்பண்ட், எப்படி இருந்தாலுமே கூடிய சீக்கிரத்துல நாங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்தான் போறோன்னு நம்ம ரேவதி அவங்கள எதிர்த்து பேசும்போது சந்திரகலாவும் அந்த இடத்துல விடுற மாதிரி இல்லை. என்ன நீ ரேவதி, எதற்காக அம்மாவை எதிர்த்து பேசிட்டு இருக்க, அவ்வளோ தூரத்துக்கு உன் மனசை அவன் மாத்தி வச்சிருக்கான்ல, அவன் சரியான ஃப்ராடுன்னு சொன்னாலும் ஏன் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரேவதியும் சந்திரகலாவை எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ரேவதியை நான் எதற்காக பார்க்க போனேன்னு நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்காமா, எல்லாமே உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஷ் கிட்ட உண்மையை சொல்ல வராங்க. நம்ம ரேவதியும் அந்த பத்திரத்தை நீட்டி, என்னங்கம்மா இதுதான் செங்கல் சூளையோட பத்திரம், இனிமே அவங்களுக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் ஏலத்தை எடுத்திருக்காங்கன்னு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட ரேவதி அந்த பத்திரத்தை நீட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரி அதை பார்த்தோன்னா பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. என்ன அவன் எனக்கு பிச்சையா போடுறான், எனக்கெல்லாம் இது தேவையே இல்லை, எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையே ஏமாத்தி ஏன் செங்கல் சூளையை ஏலத்துல எடுத்துட்டு அதே பத்திரத்தை என்கிட்ட தருவான்னு சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரி பயங்கரமா கோபத்துல அந்த பத்திரத்தை அதே இடத்துல கிழிச்சே போடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ராஜராஜனும் அதிர்ச்சியாகி, என்ன ஈஸ்வரி பண்ணிட்ட, இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்றதுக்கு உனக்கு எப்படி துணிச்சல் வந்துச்சு, இப்படிலாம் செய்யாத ஈஸ்வரி, யாருக்கும் மேலேயும் இருக்க கோபத்துக்காக நம்ம இத்தனை வருஷமா பாடுபட்டு கெட்டின இந்த செங்கல் சூளைய நீ ஒரே நிமிஷத்துல அந்த பத்திரத்தை கிழிச்சு போடுவியான்னு நம்ம ஈஸ்வரியை பார்த்து ராஜராஜனு கேட்கும்போது சாமுண்டேஸ்வரி விடுற மாதிரி இல்ல, பின்ன என்னங்க செய்யறது, எவ்வளவு தைரியம் தான் அவன் இந்த மாதிரிலாம் செய்வான், ரேவதி அவனை போய் பார்க்க கூடாதுன்னு சொன்னப்புறமும் அவன் இவகிட்ட நல்லவன் மாதிரி ஆக்டிங்கை கொடுத்து இன்னும் ரேவதி அவனை நம்பிட்டே இருக்கா பாத்தீங்களா. இப்ப கூட இந்த செயல் கூட அவன் வேணும்னு தான் செய்திருப்பான். நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல சொல்லும் போது ரேவதி விடுற மாதிரி இல்லை, ஏமா நீ இவ்வளவு பிடிவாதமா இருக்க, அவர் என்ன நல்லது செய்தாலுமே அதை நீ புரிஞ்சுக்காம இருக்கிறியே, அவர் நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு நல்லது செய்திருக்காரு, அதெல்லாம் கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாக்குறியாமா, இப்ப கூட நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை வருஷமா பார்த்துட்டு வந்த செங்கல் சூளைய எப்படி உங்ககிட்ட திருப்பி தர்றதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த மாதிரி ஏலத்துல எடுத்தாங்க, அதை பத்தி கூட நீ புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் சாமுண்டேஸ்வரி கிட்ட பேசும்போது ஒரு கட்டத்துல சாமுண்டேஸ்வரி பயங்கரமா கோவப்படுறாங்க. சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரிக்கு சப்போர்ட்டிவா, ஆமா அக்கா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு ரேவதி, அவன் இந்த குடும்பத்தையே ஏமாத்திருக்கான், அப்படிப்பட்டவன் என்னெல்லாம் ஃப்ராடு வேலை செய்திருப்பான், எத்தனையோ வாட்டி அக்கா கிட்ட எல்லா உண்மையும் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு நான் என்ன வேலைகள்லாம் செய்தேன், அப்படி இருந்த பிறகும் அவன் அந்த சமயத்துல ஏமாத்தினா, இப்ப மட்டும் ஏமாத்தாம என்ன செய்திருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் நம்ம கார்த்தியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி விடுற மாதிரி இல்லை, என்னதான் நடந்தாலும் எங்க குடும்ப விஷயத்துல நீங்க தலையிடாதுங்க சித்தி, எதுக்கு தேவையில்லாம அவனே தப்பு சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி இனி ஒரு அக்கா சொன்னீங்கன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லி நம்ம ரேவதி சந்திரகலாவை சரியா வெளுத்தெடுக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி நம்ம ரேவதி கிட்ட வந்து இப்ப எதுக்கு என்னோட தங்கச்சி கிட்ட இந்த மாதிரிலாம் சொல்ற, அவன் மேல எந்த தப்புமே இல்லை, எல்லாத்துக்கும் காரணமே அவன் தானே, அந்த ஃப்ராடை என்ன நம்பிட்டு இருக்காதுன்னு சொல்லி நம்ம ரேவதி கிட்ட சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ரேவதி அந்த இடத்துல கார்த்தியை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லைன்னே சொல்லலாம். ரேவதி கவலையா இருந்ததை பார்த்த நம்ம மயில் வாகனமோ ரேவதி கிட்ட வந்து நீ எதுக்குமே கவலைப்படாத ரேவதி, எப்பவா இருந்தாலும் சகல பத்தின எல்லா விஷயத்தையும் நம்ம அத்தை புரிஞ்சுப்பாங்க, அதனால நீ கவலைப்படாத, சீக்கிரமா உன்னை ஏத்துப்பாங்கன்னு சொல்லி நம்ம ரேவதிக்கு சமாதானப்படுத்துறாங்க. அதே சமயத்துல நம்ம ரேவதி கார்த்திகிட்ட ஃபோன் பண்ணி, நீ என்னதான் நல்லது செய்தாலும் இந்த வீட்டுல வேற மாதிரி நடக்குது, அம்மா கிட்ட ரொம்ப ஆசையா அந்த பத்திரத்தை கொடுத்தேன், ஆனா அவங்க அதே இடத்துல கிழிச்சு போட்டுட்டாங்க, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என்னதான் நல்லது செய்தாலும் இவங்கெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதோட சந்திரா சித்தி சேர்ந்த மாதிரி அம்மாவோட மனசை மாத்திட்டே இருக்காங்க. என்னைக்கு தான் இது ஒரு முடிவுக்கு வரும்னு புரிய மாட்டேங்குது. எனக்கு எப்பண்டா உங்க கூட சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு யோசனையாவே இருக்குன்னு நம்ம கார்த்தி கிட்ட ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறது. கார்த்தியும் ரேவதி கிட்ட எதுக்குமே கவலைப்படாத ரேவதி, சீக்கிரமா எல்லாமே சரியாயிடுன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் ரேவதியை சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சந்திரகலா பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த கார்த்தி இந்த மாதிரிலாம் செய்வான், எப்படியாவது இந்த செங்கல் சூளை நம்ம கைக்கு வந்துடும், அதுக்கப்புறமா என் அக்கா கறியை பழி வாங்கலாம்னு சொன்னா, ஆனால் வெளியில இருந்தப்புறம் இந்த கார்த்தி இந்த குடும்பத்துக்கு நல்லது தானே செய்கிறான், அவன் பெரிய ஆளாச்சே, சீக்கிரத்துல எவ்வளோ பணம்னாலும் ரெடி பண்ணிடுவான், நம்ம தான் இந்த இடத்துல மாட்டிட்டு இருக்கோம்னு சொல்லி நம்ம சந்திரகலாவும் பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. சரி நம்ம சிவனாண்டியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு சந்திரகலா சிவனாண்டி காளியம்மை எல்லாரையும் பார்க்க வராங்க. சந்திராவும் காளியம்மை சிவனாண்டி கிட்ட வந்து நம்ம என்னதான் பிளான் போட்டாலும் இந்த வாட்டியை சொதப்பிடுச்சு, அந்த டிரைவர் பையன் மாசா வந்து அந்த இடத்துல செங்க சுளைய ஏலத்துல எடுத்துட்டான்னு சொன்ன உடனே காளியம்மை எல்லாருமே பயங்கரமா வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. நாம என்ன பண்ணாலுமே எல்லாமே சொதப்பிடுதே, இந்த வாட்டி நல்லபடியா பிளான் போட்டு எப்படியாவது உன் அக்கா காரி குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி சந்திரகலாவுக்கு அடுத்த ஐடியாவை கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல வீட்டுக்கு வந்த உடனே நம்ம மயில் வாகனமும் சந்திராவை பார்த்த உடனே பயங்கர டென்ஷன் ஆகி, என்ன சின்னத்தை நீ என்ன பண்ணாலுமே திருந்தவே மாட்டீங்களா, இப்போ கூட நீங்க யாரை பார்த்துட்டு வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அடுத்த திட்டத்தை போட ஆரம்பிச்சிட்டீங்களா, ஏன் எப்பவுமே சகல கார்த்தியை எதிர்த்து இருக்கீங்க, அப்படி என்னதான் உங்க அக்காவுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு ஏன் இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் சந்திரகலாவை சரியா வெளுத்துட்டுருக்குறாங்க. அதே சமயத்துல ஒரு கட்டத்துல மயில் வாகனம் ரேவதி எல்லாருமே சேர்ந்து சந்திரகலா கிட்ட இதுக்கு மேலே இந்த குடும்பத்துக்கு ஏதாவது கெட்டது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை பத்தின உண்மை முகத்தை நிரூபிக்க வேண்டியது வரும், எல்லாமே வீடியோ ஆதாரத்தோட என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு சந்திரகலாவை சரியா மிரட்டுறாங்கன்னே சொல்லலாம்.